ராகி கொழுக்கட்டை இன்றைக்கி பண்ணிக்கலாம். இந்த பூரணத்துக்கு வேண்டிய பொருட்களெல்லாம் நம்ம மாவுலேயே போட்டு நல்லா கலந்து பண்ணால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உள்ளே வைக்கிற பூரணத்தில் என்னென்ன பொருள் வைப்போமோ அதே தான் எல்லாத்தையும் நம்ம மாவில் இப்போ கலந்துரும். கலந்து கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் வேக வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். 25 கிராம் வெண்ணெய், அரை முடி தேங்காய், 1.5 கப்பு வெல்லம், இது வந்து வேர்க்கடலை 1 2ஆக பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் எள்ளு, ராகி மாவு 2 கப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இப்போ ஒரு கடாயில் இந்த வெண்ணெயை போட்டுக்கலாம். வெண்ணெய் சூடாகட்டும். ரொம்ப சூடாகிட்டு புகையாக வரக்கூடாது, கொஞ்சமாவது அதில் வெண்ணெய் இருக்கணும். அது மாதிரிங்க. இப்போ இந்த வெண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா ராகி ஆட்டம், அதை போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வெண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்பயே நம்ம ராகி மாவை போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வாசனை வரும், ஜம்முன்னு ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்துடலாம். அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க, இல்லை ஸ்லோவாக கூட வச்சுக்கோங்க. நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேங்காய் பூ, இந்த தேங்காய் பாருங்கள், மேலே இருந்த ஓடெல்லாம் எடுத்துட்டேன் நான். எடுத்துகிட்டு தான் துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். அப்புறம் வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கலாம். எள் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் அந்த எள், தேங்காய், வேர்க்கடலை எல்லாம் படணும். அந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து வெள்ளைப்பாகு காசலாம். பாகுன்னா பாகு இல்லை, சும்மா கரைசல் சிரப். நான் 2 கப் மாவுக்கு 1.5 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கரைய விட்டுருங்க. கரைஞ்சி வந்தால் போதும்.
நல்லா நுரைச்சி வந்திருக்கு, நல்லா கொதிக்குது. எல்லாமே இப்போ நல்லா கரைஞ்சி போச்சு. ஒரு 2-3 துண்டு இருக்குது. இப்போ அதை கூட நம்ம நல்லா கரைச்சிடலாம். நல்லா கரைஞ்சிருச்சு, எல்லாமே சுத்தமாக கரைஞ்சிருச்சு. இப்போது இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்க போகிறோம். இந்த கொழுக்கட்டைன்னா எனக்கு ஒரு கதை ஞாபகம் வரும். நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். பழைய காலத்தில் இருக்கிறவங்க பாட்டி தாத்தாலாம் சொல்லியிருப்பாங்க. அது ஒரு மருமகன் வந்து ஒரு மாமியார் வீட்டுக்கு போகிறாரு. கொடுத்து அனுப்புகிறாங்க அவங்க ஒய்ஃபு, அதை கொடுக்க போகிறாரு. அந்த மாமியாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு மருமகனை கூப்பிட்டு உட்கார வச்சு சோறெல்லாம் ஆக்கி போடுறாங்க. அப்புறம் அவர் கிளம்பும்போது இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையை பண்ணி அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த கொழுக்கட்டையை அவர் சாப்பிட்றாரு. அவருக்கு அது வரைக்கும் அது கொழுக்கட்டை அப்படின்றது அவருக்கு தெரியாது. இந்த பலகாரத்தோட பேர் கொழுக்கட்டை, இது இப்படி இருக்குன்றது தெரியாது. அது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு போய் நம்ம பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி இதே மாதிரி கொழுக்கட்டையை பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி எண்ணெய் வச்சுக்கிட்டு வராரு. வரும்போது அவங்க வீட்டை வந்து ஒரு ஓடையை தாண்டணும். எல்லோரும் அவருக்கு முன்னால் இருக்கிறவங்க இந்த ஓடையை தாண்டுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி தாண்டுவாங்க. அடேப்பா அப்படி சொல்லுவாங்க, ஐயோ அப்பா சொல்லுவாங்க, ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு தாண்டுவாங்க. இவருக்கு முன்னால் இருந்த ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, அத்தரி பச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதியை அந்த ஓடையை தாண்டுறாரு. இவங்க கொழுக்கட்டையை மறந்துட்டு அத்தரி பச்சா அத்தரி பச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிறான், மறந்துடாமல் இருக்கணுமே. அப்புறம் வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறேன், எனக்கு அத்தரி பச்சா செஞ்சு கொடு, உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாதுங்க, என்னவோ பேர் சொல்கிறேன், அது தெரியவே தெரியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை, உங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியும், நீ கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் ஒரு கட்டத்தில் இந்த சண்டை வந்து நல்லா பெருசாக முத்தி போயிட்டு ஒரு பெரம்பு கடந்த பெரம்பு எடுத்து அந்த பொண்ணை விளாசு விளாசுன்னு விளாசுறாரு. அப்படியே அந்த பொண்ணுக்கு கெண்டு கெண்டா கெண்டு கெண்டா வீங்கி போயிட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்கு. அப்போ இந்த ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பொம்பளை வராங்க. வந்து என்ன ஏண்டிம்மா அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல, ஏதோ ஒன்று சுட்டு கொடுக்க சொல்கிறாரு, எனக்கு அது தெரியல அப்படின்னு. அதுக்கு இப்படியே அடிப்பார், கொழுக்கட்டை கொழுக்கட்டையாக வீங்கிருச்சேடி அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ தான் அவர் உள்ளே இருந்த நான் அதுதான் கேட்டேன், நான் அந்த கொழுக்கட்டை தான் கேட்டேன், அதை தான் பண்ணி கொடு, உத வாங்கியிருக்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு தான் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இப்போ இதுக்காகவாப்பா என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்தினேன், நான் உடனே பண்ணித்தரேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே அதை பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம கொழுக்கட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. வாங்க எடுத்துடலாம். சரியான நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.